ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 உலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை எழுப்பி உம்முடைய பிரசன்னத்திலே அமர்ந்திருக்க பண்ணி இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. குற்றங்களை தள்ளி, குறைகளை மன்னித்து, பாவங்களை எல்லாம் கழுவி ஆண்டவரே, தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி விடுகிறதுனால நன்றி அப்பா. பாடல் வாசிக்கிற வாசகம், ஏறெடுக்கிற விண்ணப்பம், இருதயத்தின் தியானம், ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற நேரம், ஜெபத்திலே பயன்படுத்துகிறப்படுகிற பொருட்கள், தேவரீர் ஒவ்வொன்றையும் பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வல்லமையுள்ள மேன்மையுள்ள பிரசன்னத்தினாலே எங்களை நிறைகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம். எஸ் லார்ட், எரிகோவை தகர்த்ததும், அமன் செங்கடலை பிளந்ததும், யோர்தானை நிறுத்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, நிறைக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னத்தினால தேவரீர் எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. வல்லவரே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்குமாய் நன்றி ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு, உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியிலே தெளிவு, சரீரத்திலே பலன், எலும்பிலே உரத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சி, வீட்டிலே நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வெளியில மேன்மை, வேலையில மகத்துவத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி அப்பா. இப்படி நாங்கள் திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்திருக்கிறீரே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes, mighty master, yes, mighty master, yes, mighty master. ஆமென் ஆண்டவரே.
கடினமானது உங்களுக்கு எதுவும் இல்லை ஆண்டவரே. முடியாதது என்று எதுவும் உங்களுக்கு இல்லை அப்பா. Yes mighty master, yes mighty master. ஆமென் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எகிப்தில் நாட்டில் செய்த அதிசயங்களை இன்றும் செய்ய வல்லவராய் நீர் இருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ், ஆமென். அற்புத அடையாளங்களினாலே உம் ஜனங்களை புறப்பட செய்தபடி ஆண்டவரே, இந்த நாளிலும் அதை நீங்க செய்ய வல்லவராய் இருக்கிறீங்க. ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கடினமானது உமக்கு எதுவுமில்ல, முடியாதது உமக்கு எதுவுமில்ல. கடினமானது உமக்கு எதுவுமில்ல, முடியாதது உமக்கு எதுவுமில்ல. எதுவுமில்ல ஏசப்பா, எதுவுமில்ல, முடியாதது எதுவுமில்ல. எதுவுமில்ல ஏசப்பா, எதுவுமில்ல, முடியாதது எதுவுமில்ல. கடினமானது உமக்கு எதுவுமில்ல, முடியாதது உமக்கு எதுவுமில்ல. எகிப்தின் நாட்டில் செய்த அதிசயம் இன்றும் செய்ய வல்லவர் நீர். எகிப்து நாட்டில் செய்த அதிசயம் இன்றும் செய்ய வல்லவர் நீர். ஆமென் ஆண்டவரே. Yes Lord. அற்புத அடையாளங்களினால் உம் ஜனங்களையே புறப்பட செய்தீர். அற்புத அடையாளங்களினால் உங்க ஜனங்களையே புறப்பட செய்தீர். எதுவுமில்ல ஏசப்பா, எதுவுமில்ல, முடியாதது எதுவுமில்ல. எதுவுமில்ல ஏசப்பா, எதுவுமில்ல, முடியாதது எதுவுமில்ல. கடினமானது உமக்கு எதுவுமில்ல, முடியாதது உமக்கு எதுவுமில்ல. கடினமானது உமக்கு எதுவுமில்ல, முடியாதது உமக்கு எதுவுமில்லை. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மாலே முடியாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. எஸ் லார்ட், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes mighty master, yes mighty master, yes mighty master. எகிப்திலே எப்படி வல்ல காரியங்களை நீர் செய்தீரோ ஆண்டவரே, அதே வல்ல காரியங்களை இன்றும் நீங்க செய்கிறதற்கு திராணி உள்ள தேவனாய் இருக்கிறீங்க. ஆமென். நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென். எத்தனை எத்தனை அதிசயமான காரியங்கள் நீங்க செய்தீங்க ஆண்டவரே. எஸ், அத்தனை வல்ல காரியங்களையும் செய்ய வல்லவராய் நீங்க இருக்கிறீங்க. ஆமென். நன்றி ஆண்டவரே. பிதாவே நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், எகிப்திலே செய்த வல்ல காரியங்களை செய்வதற்கு நீர் இன்றும் வல்லவராய் இருக்கிறதுனால நன்றி அப்பா. நன்றி, நன்றி, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பிதாவே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ராஜாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, mighty Master. Yes, mighty Master. Yes, mighty Master. Yes, mighty Master. Amen, ஆண்டவரே. எஸ், உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சகலத்திலும் மேன்மையான சர்வ வல்ல தேவரீராய் இருந்து ஆண்டவரே. எல்லா காரியங்களையும் நேர்த்தியாய் அருமையாய் எஸ் செய்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், ஆமென். பகைவர்களை மிரட்டி ஆண்டவரே, ஓட பண்ணி ஆண்டவரே. எஸ், ஓட பண்ணி இருக்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. Yes, mighty Master. Yes, mighty Master. Yes, Lord, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், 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 ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, Lord. Yes, Lord. Yes, Lord. ஆமென் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம். எஸ், ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Mighty Father, we praise your mighty name. Mighty Father, we praise your mighty name, O Lord. Hallelujah, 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 hallelujah. A reading from the book of Prophet Jeremiah, chapter 23, verses 33 to 35.
When this people
When this people
or a prophet
or a prophet
or a priest asks you,
or a priest asks you,
"What is the burden of the Lord?"
what is the burden of the Lord?
You shall say to them,
You shall say to them,
"You are the burden,
You are the burden,
and I will cast you off,
and I'll cast you off,
says the Lord.
says the Lord.
And as for the prophet,
And as for the prophet,
priest, or the people who say,
priest, or the people who say,
The burden of the Lord,
The burden of the Lord,
I will punish them
I'll punish them
and their households.
and their households.
Thus shall you say to one another
Thus shall you say to one another
among yourselves,
among yourselves,
What has the Lord answered?
what the Lord has answered,
Or what has the Lord spoken?
or what has the Lord spoken. இந்த மக்களோ ஓர் இறைவாக்கினரோ ஒரு குருவோ
மக்களோ, ஓர் இறைவாக்கினரோ, ஓர் குருவோ உன்னிடம்
உன்னிடம் ஆண்டவரின் சுமை யாது
ஆண்டவரின் சுமை யாது
என்று கேட்டால்,
என்று கேட்டால்,
நீங்களே அந்த சுமை,
நீங்களே அந்த சுமை,
நான் உங்களை தள்ளிவிடுவேன்
நான் உங்களை தள்ளிவிடுவேன்
என்கிறார் ஆண்டவர் என்று சொல்.
என்கிறார் ஆண்டவர் என்று சொல்.
ஆண்டவரின் சுமை என்று
ஆண்டவரின் சுமை என்று
ஓர் இறைவாக்கினர்
ஓர் இறைவாக்கினர்
அல்லது ஒரு குரு
அல்லது ஒரு குரு
அல்லது மக்களில் யாராவது கூறினால்,
அல்லது மக்களில் யாராவது கூறினால்,
அந்த மனிதரையும்
அந்த மனிதரையும்
அவர் வீட்டாரையும்
அவர் வீட்டாரையும்
நான் தண்டிப்பேன்.
நான் தண்டிப்பேன்.
ஆண்டவர் என்ன பதில் சொன்னார்?
ஆண்டவர் என்ன பதில் சொன்னார்?
ஆண்டவர் என்ன பேசினார்
ஆண்டவர் என்ன பேசினார்
என்றே நீங்கள்
என்றே நீங்கள்
உங்கள் உற்றார் உறவினரிடம்
உங்கள் உற்றார் உறவினரிடம்
கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும்.
Yes, Lord, to be with the Lord and the matters of the Lord is literally a pleasure for me as of this day and this morning moment. Yes, Lord, to pray, to sit, to praise, to read, to reflect in your presence, your word, and knowing your mind, Lord, is the joyous moment of my time on earth as of today. And I beg you, Lord, help me to continue to have the same spirit of enjoying the pleasure of the Lord, praying, meditating, reflecting the scriptures of the Lord. Yes, Lord, help me also to put all of them in practice, whatever we learn, whatever we heard, whatever we learn from you, Lord.
Yes, as the reading says today, yes, Lord, you are answering our prayers. You are speaking to us, and therefore the matters of the Lord are no more burden for us. Thank you, Lord, for giving us such a momentum of having the time of the Lord becoming a more pleasurable than any other time. Yes, there were times when I felt it was hard. Thank you, Lord, that you moved me to a complete different realm where I feel I'm enjoying the presence of God, knowing from Him, speaking of Him, and behaving, trying to behave like you. In the most precious name of the Lord, lead us in the righteous path, that we may become just like you. We pray, Amen. அப்பா, நாங்கள் உம்மிடத்திலே எஸ் சுமை என்று எதையும் காணாதபடிக்கு தேவரீர் எங்களுடைய வாழ்வு முழுவதும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினாலே லகுவாக்கினதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆட்கொண்டு, உம்முடைய வசனம் எங்களை ஆட்கொண்டு, உம்முடைய பிரகாரங்களிலே நாங்கள் ஆண்டவரே எஸ் இது தேவனுக்கு என்று ஒதுக்குகிற நேரத்திலும் எஸ் இது இனிமையான நேரமாய் கடினமில்லாதபடி தேவரீர் மாற்றியிருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இப்படி இருந்து ஜெபிப்பதும் உம்மை புகழ்வதும் உம்முடைய வசனத்தை வாசிப்பதும் அதை குறித்து தியானம் பண்ணுவதும் அதை குறித்து சிந்திப்பதும் ஆண்டவரே எத்தனை மேன்மை தங்கிய நேரமாய் இருக்கிறது என்பதனை நீர் நன்றாய் அறிகிறீர் ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. வாசித்தபடி கேட்டபடி ஆண்டவரே அப்பா நடக்கிற அந்த பெரும் பாக்கியத்தை தாங்க ஆண்டவரே. கேட்டாலும் ஆண்டவரே, பாடினாலும் படித்தாலும் ஆண்டவரே, ஓ கற்றவற்றின்படி நிற்கிற, கற்கிறதன்படி நிற்கிற அந்த ஞானத்தை அப்பா நீர் எங்களுக்கு தருவீராக. அதனாலே நாங்கள் ஆண்டவரே உம்மோடு கூட இருக்கிற நேரமும் உம்முடைய காரியங்களும் உம்முடைய செயல்களும் ஆண்டவரே தேவரீர் எங்களிடத்திலே பேசி இருக்கிறீர், எங்களுடைய காரியங்களுக்கு பதில் தந்திருக்கிறீர் என்று சொல்லவும் ஆண்டவரே எஸ் அதனாலே எங்களுடைய வாழ்வு மேம்படவும் உம்மை போல மாறவும் தேவரீர் எங்களை ஆக்கி இருக்கிறதுனால நன்றி அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே அப்பா நீர் எனக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை ஆண்டவரே உம்முடைய பிரகாரங்களிலே செலவழிக்கிற நேரங்கள் ஆண்டவரே சுகமான நேரங்களாய் மாற்றி இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. நீர் எங்களோடு பேசுகிறீர், எங்களுடைய ஜெபங்களுக்கும் வேண்டுதல்களுக்கும் ஆண்டவரே ஏற்ற வேளையில நல்ல பதிலை தந்து எங்களை தேற்றுகிறதுனால நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. எங்களுடைய பெற்றோரை உடன் பிறந்தார் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய காரியங்கள் அனைத்தும் ஆண்டவரே அவர்களுக்கு சுகமாய் மாறும்படியாய், சுமையாய் இல்லாதபடிக்கு மாறும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் அவர்களோடு பேசி அவர்களோடு இடைபடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு பிறந்தவர்கள், அவருடைய சந்ததியார், உற்றார் உறவினர், உடன் உழைப்பாளர்கள், உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிற பிள்ளைகள், பார்க்கிறவர்கள், பழகுகிறவர்கள், பேசுகிறவர்கள் என ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரே இறங்குவீராக ஆண்டவரே, தேவரே இறங்குவீராக ஆண்டவரே. ராஜா நீர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ராஜா நீங்க இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வல்ல ஆண்டவரே, எஸ் ஆமென். ஒவ்வொருவர் மீதும் இறங்கி ஆண்டவரே, ஆண்டவரோடு செலவழிக்கிற நேரங்கள், தேவ சமூகத்திலே செலவழிக்கிற நேரங்கள் ஆண்டவரே, உம்மோடு கூட பேசுகிறது, உம்மிடத்திலிருந்து பதிலை பெற்றுக் கொள்ளுகிறதும் ஆண்டவரே, எஸ் உம்முடைய நேரங்கள் சுகமானதாய் மாறி இருக்கிறதுனால அப்பா நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே. படிக்கிற வகுப்பறை ஆமென் ஆண்டவரை, கூட படிக்கிற பிள்ளைகள், படித்துக் கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள் ஆமென் ஆண்டவரே, படிக்கிற மேஜையும் நாற்காலியும் வகுப்பறையும் ஆண்டவரே, எஸ் தங்கியிருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, தேசத்திலே காவலாய் தேவரீர் ஏற்படுத்தி இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஓ தங்கள் தேவனிடத்திலே அது சுமையாய் காணாதபடிக்கு சுகமாய் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவனிடத்திலே பேசவும் அவரிடத்திலிருந்து பதிலை பெற்றுக் கொள்ளுகிறதுமான ஞானத்தை ஆண்டவரே அப்பா நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தருகிறதுனால, இடங்களுக்கும் தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா தங்கியிருக்கிற தேசம், சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், பிறந்திருக்கிற மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசங்களையும் நிலங்களையும் ஆளுகை செய்கிற பிள்ளைகள், குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாங்குவீராக. உம்முடைய நேரம் ஆண்டவரே, எஸ் சுகமான நேரமாய் நீர் அவர்களுக்கு மாற்றி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. உம்மோடு கூட பேசவும் ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து பதிலை பெற்றுக் கொள்ளுகிறதுமான ஞானத்தை ஆண்டவரே அப்பா நீர் பிள்ளைகளுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படி செய்து விட்டதுனால அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், சபையுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வழிகாட்டியை வழிகாட்டுகிற குழுமத்தை, பக்த சபைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தேவரீர் ஒவ்வொருவர் மேலும் இறங்குவீராக ஆண்டவரே.
ஆமென் Lord.
உம்முடைய ஆலய பிரகாரங்களிலே வருகிற ஜனங்களை அப்பா நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. காணவும் ஆராதிக்கவும் விடுதலை பெறவும் வர பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அவர்கள் எல்லோருக்கும் ஆண்டவர் உம்முடைய பிரகாரங்களும் உம்முடைய காரியங்களும் சுகமாய் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
உம்மிடத்திலே பேசுவோம், உம்மிடத்திலிருந்து பதிலை பெற்றுக் கொள்ளுகிறதுமான ஞானத்தை ஆண்டவரே அப்பா நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலுமாய் ஆண்டவரே, எஸ் எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ் எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் இந்த நாளிலும் எங்களோடு முட்டு மடக்கி நிற்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
தேவரே பிள்ளைகளை தாங்குகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எஸ் உம்முடைய காரியங்கள் அவர்களுக்கு சுகமாயும் ஆண்டவரே, உம்மோடு கூட பேசுகிறவர்களாயும் ஆமென், உம்மோடு கூட பேசி ஆமென் பதிலை பெற்றுக் கொள்ளுகிறவர்களாகவும் தேவரீர் ஒவ்வொருவரையும் மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
மேன்மையும் மகத்துவமுமானவரே உமக்கு நன்றி, மேன்மையும் மகத்துவமுமானவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம், அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம், அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
குருக்களை, கன்னியர்களை, மேய்ப்பர்களை, மூப்பர்களை, வேதியர்களை எஸ் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓ தேவனை பிரகடனப்படுத்துகிற எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவரே, வேதங்களை கையில் எடுத்து ஓதி ஆண்டவரே அப்பா உம்மை அறிவிக்கிற எல்லா ஜனங்களையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் பரிசுத்தப்படுத்துவீராக.
Yes, Lord.
உம்முடைய காரியம் அவர்களுக்கு சுகமாய் மாறி இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. உம்மிடத்தில பேசுவோம், உம்மிடத்திலிருந்து பதிலை பெற்றுக் கொள்ளுகிறதுமான ஞானத்தை அப்பா நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே ஜெபிக்க விண்ணப்பம் தந்து சொல்லி இருக்கிற பிள்ளைகளை நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே.
Lord.
ஓ நாங்கள் அவர்களுக்காக தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஜெபங்களில் நினைவு கூறுகிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
ராஜா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக, ராஜா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. அப்பா நீங்க பொறுப்பெடுத்துக் கொண்டு ஆண்டவரே, எஸ் லார்ட், ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, எஸ் ஆமென், ஒவ்வொருவருக்கும் தேவையான காரியங்களை நேர்த்தியான வேளையில் ஆண்டவரே ஏற்றபடி அப்பா நீங்க செய்து முடிக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ஓ ஜெபிக்க தெரியாதிருக்கிற பிள்ளைகள், ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள், வாய்ப்பில்லாத பிள்ளை இருக்கிற பிள்ளைகள், ஜெபிக்க வாஞ்சையோடு காத்திருக்கிற பிள்ளைகள், ஜெபம் என்றால் என்னவென்றே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
ராஜா, நீங்க ஒவ்வொருவரையும் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து நடத்துவீராக ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, உம்முடைய காரியங்கள் அவருடைய வாழ்விலே அவர்களுக்கு சுகமாய் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்மோடு கூட பேசவும் உம்மோடு கூட பேசி பதில்களை பெற்றுக் கொள்ளுகிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை அப்பா நீர் பிள்ளைகளுக்கு தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சுகவீனர்களை உம்முடைய பலத்தினாலே நிரப்புவீராக.
Amen.
கடன்களிலே மாட்டிருக்கிறவர்களுக்கு செல்வத்தினாலே நிரப்புவீராக. ஆமென். வஞ்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நீதி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சுகவீனப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் மத்தியில வேலை செய்கிறவர்களுக்கு நீ ஞானத்தை தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பசியோடும் பட்டினியோடும் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே நீர் போஷாக்கு உண்டு பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தனிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் இறங்கி ஆண்டவரே அவர்களோடு இருந்து உம்முடைய பிரசன்னத்தினால் அவர்களை தேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Lord.
அநீதி செய்யப்பட்டவனுக்கு நீதியும் ஆண்டவரே, அடைக்கப்பட்டவனுக்கு விடுதலையும் ஆண்டவரே, கைவிடப்பட்டவருக்கு ஆறுதலும் ஆண்டவரே.
Lord.
அப்பா, நீங்க ஒவ்வொருவரையும் நடத்துகிறதுனால நன்றி, ஒவ்வொருவரையும் நடத்துகிறதுனால நன்றி, ஒவ்வொருவரையும் நடத்துகிறதுனால நன்றி. அப்பா, உம்முடைய கரங்களில தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். முற்றிலுமா நீங்க பொறுப்பெடுத்து அவர்களை வணைந்து கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே எங்க எல்லோர் மேலும் உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்றோம் ஆண்டவரே.
அறிவு, ஆற்றல், செழிப்பு, ஆலோசனை, பேரானந்தம், பெருவாழ்வு, தூய ஆவியின் கனிகளாகிய பொறுமை, பரிவு, கனிவு, நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே.
இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், வலிமையின் நாளாய், வளமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய் இந்த நாள் முழுவதும் மாறி ஆண்டவரே நாங்கள் மனரம்யத்தோடு காணப்பட்டு ஆண்டவரே ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி இப்படி உம்மை ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
Amen, amen, amen.